நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா, மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க, நாங்க வலியுறுத்துறதுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? நீங்க எதுக்கு நிக்கிறீங்கன்னா, மத்தியில யாராச்சும் ஆட்சி அமைப்பாங்க, நாங்கள் வலியுறுத்துவதற்காக நிற்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க எதுக்கு நிக்கிறீங்க அப்படின்னா, மோடி அவங்க நானூறு வாங்கக்கூடாது தடுப்பதற்காக நிக்கிறோம். எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களோ இந்தி கூட்டணியினுடைய தலைவர்கள் எங்கேயாச்சும் சொல்றாங்களா நாங்க ஜெயிப்போம்னு? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் ttv dhinakaran அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. இதை நான் ஓப்பனாவே சொல்றேங்க, சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது. காரணம், தவறுக்கு ஓட்டு கேட்கணும். ஐயா, இன்னைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அப்படியே பிரஷர் இருக்குதுங்க ஐயா. என்ன பிரஷருங்க ஐயா? ஊழல் பிரஷர், குடும்ப ஆட்சி பிரஷர், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்த பிரஷர். அண்ணனுடைய பிரஷர் குக்கர் தான் அந்த பிரஷர் ரிலீஸ் பண்ண போதுங்க ஐயா. ஆனால் தேனியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது பிரஷரை ரிலீஸ் செய்யக்கூடிய பிரஷர் குக்கர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு டிடிவி அண்ணன் அவர்கள் தேனியிலே நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நாம் எல்லோரும் கூட கடுமையாக இன்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கூட்டணி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் மாற்றம் வருவரை இந்த கூட்டணி ஓயப் போவதில்லை. எதுக்கு அரசியல் மாற்றம் வரணுங்க? தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தாய்மார்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்காக, தாய்மார்கள் நல்லா இருக்கணும் என்பதற்காக, தாய்மார்களுக்கு மத்திய அரசு மாநில அரசுடைய எல்லா திட்டங்களும் வீட்டுக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் களத்தில் இருக்கணும், கடுமையாக பாடுபட வேண்டும். மக்கள் செல்வன் அண்ணன் ttv dhinakaran அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல நாம் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் செய்வீர்கள். தமிழகத்தை டாஸ்மார்க் வருமானத்தை நம்பர் ஒன் மாநிலமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? தமிழ்நாட்டை கஞ்சாவினுடைய தலைநகரமாக மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? குடும்ப ஆட்சியினுடைய கூடாரமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாங்க? ஒரு அமைச்சர் அல்ல, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு லஞ்சம் வாங்குகின்றார்கள். எப்படி பேசுவாங்க? பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேசுவாங்க? ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி வெறும் முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். மிச்சவங்களுக்கு யாரும் வரலீங்க ஐயா. எப்படி பேசுவாங்க? பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி வெறும் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு லஞ்சம் வாங்குகின்றார்கள். எப்படி பேசுவாங்க?
பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேசுவாங்க? ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி வெறும் முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். மிச்சம் உங்களுக்கு யாரும் வரலீங்க. எப்படி பேசுவாங்க? பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லி முப்பத்தி மூன்று மாத காலம் ஆச்சு குறைக்கல. எப்படி பேசுவாங்க ஐயா? பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் நூறு ரூபாய் கொடுப்பேன். எப்படி பேசுவாங்க ஐயா? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி அந்த ஐம்பது நாளுக்கு நாம் பணம் கொடுப்பேன். இன்னைக்கு சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நான் பார்த்தேன். TTV dhinakaran ஜெயிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியில எம்பி ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்திடுவார். சகோதர சகோதரிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நாம், நம்முடைய அரசு வரக்கூடிய எல்லா சம்பளமும் நூறு சதவீதம் மோடி ஐயா கொடுக்கிற காசு நூறு சதவீதம். இதுவரை அறுபதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அறுபதாயிரம் கோடி ரூபாய். தாய்மார்களே நல்லா கவனிங்க. மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதினான்குல வரும் பொழுது நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒரு நாள் சம்பளம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய். ஒரு நாளைக்கு சம்பளமே நூத்தி எழுபத்தி நான்கு. இன்னைக்கு அது முன்னூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக இருக்கிறது. வரும் பொழுது நூறு நாள் வேலை வாய்ப்பு ஒரு நாள் சம்பளம் நூத்தி எழுபத்தி நான்கு ரூபாய். ஒரு நாளைக்கு சம்பளமே நூத்தி எழுபத்தி நான்கு. இன்னைக்கு அது முன்னூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக இருக்கிறது. நூத்தி எழுபத்தி நான்கு எங்க இருக்குதுங்க? முன்னூத்தி இருபத்தி நாலு எங்க இருக்குதுங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி நான்கா இருந்துச்சு. இன்னைக்கு மோடி ஐயா அந்த ஒரு வாரத்தில் அதை உயர்த்தி இருக்கின்றார். எப்பொழுதும் உங்களோடு நாங்கள் இருப்போம். அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம், இன்னும் செலவு செய்வோம். இவங்க சொன்ன நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்த மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசின் மீது பழி போடுவாங்க. திமுக இன்னொரு பழி போடுறாங்க. பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சா பெண்களுக்கு வர்ற ஆயிரம் ரூபாயை நிறுத்திடுவாங்களாமா. பாருங்க, சொன்னது நீங்க, நீங்க கொடுக்கறதா சொன்னீங்க, அதிலும் முழுமையாக கொடுக்க முடியல. வெறும் முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும் கொடுக்கறீங்க. ஆனா பழியை எங்க மேல போடுறீங்க. அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியால ஒரு தலைவர், ஒரு பிரதமர் ஏழையை பற்றி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இருபத்தி நான்கு மணி நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்க பெரியோர்களே, தாய்மார்களே, இந்தி கூட்டணி இதற்கு முன்பு நாம பார்த்திருக்கோம், புதுசா பார்க்கலீங்க. ரெண்டாயிரத்தி நான்குல இதே மாதிரி இணைஞ்சாங்க. நாமெல்லாம் எதிர்பார்த்தோம் யாருங்க பிரதமர். எல்லாம் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசினாங்க. தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு, பிரதமர் யாருன்னே தெரியல. நம்ம ஓட்டு போட்டு வாக்குப்பெட்டி எண்ணியாச்சு. அதன் பிறகு பத்து பேர் வெளியே வந்து இவரு தாங்க பிரதமர். நாங்க இந்த காலா படத்துல ரஜினி ஐயா ஒரு டைலாக் சொல்லுவாரு, ஏன்பா குமாரு இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி.
நாமெல்லாம் கேட்டோம், சார் இவர் யாருன்னு தெரியலையா சார் பிரதமர் நிறுத்திருக்கீங்கன்னு. இவர் பேர் தாங்க மன்மோகன் சிங் அப்படின்னா. ஐயா நாங்க இவருக்கு ஓட்டு போடல. அதே மாதிரி இந்தி கூட்டணி பிரதம வேட்பாளர் யாருன்னு தெரியாது, எல்லோரும் இணைந்திருக்கின்றார்கள். தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியாவுல கண்ணு கெட்டிய தூரம் வரை நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி, ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், நிரந்தர பிரதம மந்திரி நம்மிடம் இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மறந்துவிடக்கூடாது. அன்பு சொந்தங்களே, நம்முடைய தேர்தல் மாற்றத்திற்கான தேர்தல், மோடி அவர்களுக்கான தேர்தல். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேனியில சரித்திரம் படைக்கக்கூடியது நம்முடைய குக்கர். குக்கர் இங்கே சரித்திரம் படைக்கும். அண்ணன் ttv dhinakaran அவர்கள் பாராளுமன்றத்திலே அமர்வார். அண்ணன் ttv dhinakaran அவர்கள் உண்மையான புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் செய்து கொண்டிருந்தார்களோ அதே போல அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். அன்பு சகோதர சகோதரிகளே.